Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். இன்றைய வகுப்பில் முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு நூல் அறிமுகம் தொல்காப்பியம். தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் முழுமையான இலக்கண நூலாக திகழ்வது தொல்காப்பியம். தொல்காப்பிய இலக்கண நூலை இயற்றியவர் தொல்காப்பியர். இத்தொல்காப்பிய இலக்கண நூல் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களுக்கெல்லாம் தாய்மைத்தன்மை உடையதாக திகழ்கிறது. தொல்காப்பியர் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களில் இருபத்தி ஏழு இயல்களை படைத்துள்ளார். நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர்மயங்கியல், புள்ளிமயங்கியல், குற்றியலுகர புணரியல், கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், வெளிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல், அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல் என்பன அந்த இருபத்தி ஏழு இயல்களாகும். தொல்காப்பியர் எழுத்து, சொல் என்னும் அதிகாரங்களில் மொழிக்கான இலக்கணத்தை விளக்குகிறார். பொருளதிகாரம் தமிழர்களுடைய தலையாய அகப்புற கோட்பாடுகளை விளக்குகிறது. குறிப்பாக தொல்காப்பியத்தில் தமிழ் இலக்கிய கோட்பாடுகள் மிகுதியாக பேசப்பட்டுள்ளன. பல்வேறு நுட்பமான அறிவியல் கருத்துகள் பதிவு பெற்றுள்ளன. தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தில் இடம்பெறக்கூடிய பிறப்பியல் எழுத்துகள் பிறக்கும் இடங்களை உடல் கூற்றியல், அதாவது அனாட்டமி முறையில் விளக்கியிருக்கிறது. இது மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர்களுக்கும் வியப்பூட்டக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தொல்காப்பியம் தமிழர்களின் அறிவாற்றலுக்கு மிகச்சிறந்த சான்றாக விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.